ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு விலங்குகளை வளர்ப்பதில் அலாதி பிரியம். ஏற்கெனவே நிறைய எருமைகளை வளர்த்து அவற்றின் பாலை விற்று குடும்பம் நடத்தி வந்தார். ஒரு நாள் ஒரு முயலையும் ஒரு குரங்கையும் தனது வீட்டில் வளர்க்க ஆரம்பித்தார். நாட்கள் உருண்டோடின. ஒரு நாள் அந்த விவசாயி முயலுடனும் குரங்குடனும் விளையாட விரும்பினார். தனது வயலில் நிறைய சிறிய குழிகளைத் தோண்டி பிறகு மண்ணால் மூடினார். ஒரு குழியில் ஒரு கேரட்டை மறைத்து வைத்தார். பிறகு முயலையும் குரங்கையும் அந்த கேரட்டை கண்டுபிடிக்கச் சொன்னார். முயல் மிகவும் தன்னம்பிக்கையுடன் இருந்தது. தனக்குத்தானே பெரிதும் நம்பிக்கை கொண்டிருந்தது. அது ஒவ்வொரு குழியையும் தோண்டி கேரட்டை தேட ஆரம்பித்தது. ஆனால் குரங்கு மிகவும் எதிர்மறையாகவும் சோம்பேறியாகவும் இருந்தது. வயலில் இவ்வளவு குழிகள் இருக்கின்றன. கேரட் எந்த குழியில் இருக்கிறதோ தெரியவில்லையே, யார் இவ்வளவு தேடுவது என்று நினைத்தது. இந்த கருத்துடன் குரங்கு ஒரு குழிக்கு மேலே படுத்து உறங்க ஆரம்பித்தது. அங்கே முயல் தனது முழு முயற்சியுடன் கேரட்டை தேடிக் கொண்டிருந்தது. ஒவ்வொன்றாக முயல் அனைத்து குழிகளையும் பார்த்தது. ஆனால் எந்த குழியிலும் கேரட் கிடைக்கவில்லை. ஒரே ஒரு குழி மட்டுமே எஞ்சியிருந்தது. அதன் மீது குரங்கு உறங்கிக் கொண்டிருந்தது. இப்போது முயல் குரங்கிடம் சென்று அந்த குழியிலிருந்து எழும்பச் சொன்னது. குரங்கு அந்த குழியிலிருந்து எழுந்ததும் முயல் அந்த குழியை தோண்டி கேரட்டை வெளியே எடுத்தது. அதைத் தனது உரிமையாளரிடம் கொடுத்தது. இதைக் கண்ட குரங்கு அதிர்ச்சியடைந்தது. இவ்வளவு நேரம்தான் படுத்திருந்த குழியில்தான் கேரட் இருந்தது. ஒரு முறை தோண்டிப் பார்த்திருந்தால் தனக்கு கேரட் கிடைத்திருக்கும். உரிமையாளரின் கண்களில் பெரியவனாகத் தெரிந்திருப்பேன் என்று நினைத்து தன் செயலுக்கு வருந்தியது. நம் வேலை குறித்த எதிர்மறை சிந்தனைகளை ஒருபோதும் கொண்டிருக்கக் கூடாது. அந்த குரங்கு எப்படி இவ்வளவு குழிகள் இருக்கின்றன, கேரட் எந்த குழியில் இருக்கிறது என்று தெரியவில்லை என்று நினைத்து அந்த வேலையை தனக்கு பெரியதாக மாற்றிக்கொண்டதோ, அப்படி நாம் இருக்கக்கூடாது. இரண்டாவது பாடம், நாம் குறைந்தபட்சம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் முயற்சி செய்யாவிட்டால் அதிர்ஷ்டம் கூட நம்மை ஆதரிக்காது. குரங்குதான் படுத்திருந்த குழியிலிருந்தே தேட ஆரம்பித்திருந்தால் அதற்கு கேரட் கிடைத்திருக்கும். ஆனால் அது முயற்சியே செய்யவில்லை. மூன்றாவது பாடம், நாம் விரைவில் மனம் தளரக்கூடாது. நம் வேலையில் எந்த ஆண்டு வெற்றி கிடைக்கும் என்று நமக்கு தெரியாது. அது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆக இருக்கலாம், இரண்டாயிரத்து முப்பது ஆக இருக்கலாம், அல்லது இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டு ஆகவும் இருக்கலாம். ஆனால் நாம் நேர்மறையான சிந்தனையுடன் முயற்சி செய்து மனம் தளராமல் இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.